நண்பர்களுக்கு வணக்கம். விஜய் கட்சி தொடங்கி ஒரு வருஷம் ஆச்சு. அதை கொண்டாடுறதுக்காக ஈசிஆரில் மாமல்லபுரத்தில் ஒரு ரெசார்ட்டை பிடிச்சி அங்கே கொண்டாடி இருக்கிறாங்க. விஜய் வந்து சொகுசான அரசியல் செய்கிறார் அப்படிங்கிற விமர்சனத்தை நாம் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறோம். அது எந்த அளவுக்கு சொகுசாக இருக்குதுன்னா, பிரதானமான கட்சி, அந்த கட்சிக்கு சென்னையில் ஒரு அலுவலகம் இருக்குன்னா அந்த அலுவலகத்தில் வந்து பார்ப்பதற்கு தொண்டர்கள் வருகிறார்கள், வெளி ஊர்களில் வந்து வர்றாங்கன்னா ஊரோட மத்தியில் மெயின் ஏரியாவில் இருந்துச்சுன்னா அவங்க பார்த்துட்டு ஒரு மீட்டிங்கோ ஏதோ ஒன்று சந்திச்சுட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த காரணத்துக்காக டி நகர்லேயோ அல்லது எக்மோர் எந்த ஒரு அதாவது ஒரு முக்கியமான இடம், போக்குவரத்துக்கு வ வசதியான இடத்துல வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த விஜய் தான் முதல் முதல்ல தன்னுடைய கட்சி ஆஃபீஸை பனையூரில் கொண்டு போய் வச்சு தன் வசதிக்காக அல்லது புஸ்ஸி ஆனந்தோட வசதிக்காக அங்கே வச்சார். இப்போ நடத்தியிருக்கிற இந்த விழாங்கிறது இன்னும் சொகுசா, அதாவது சிட்டிக்குள்ளே வந்துட்டு வந்தால் தானே நெருக்கடிகள் பிரச்சனை வேண்டாம், அப்படி தான் இருக்கிற பனையூர்லேருந்து அப்படியே பிஎம்டபிள்யூ காரை எடுத்துகிட்டு போனோம்னா மாமல்லபுரத்துக்கு போயிடலாம், அங்கே இருக்கக்கூடிய ரெசார்ட்டில் சொகுசாக மீட்டிங்கை வச்சுக்கலான்னு வச்சுருக்கிறாரு. ஆனால் வச்சுட்டு அங்கே பேசுகிற நபர் என்ன பேசுகிறாருன்னா, எங்கள் கட்சியில் மற்ற கட்சியை மாதிரி பண்ணையார்கள் எல்லாம் இல்லை, நாங்கள் வந்து ஏழை எளியவர்களுக்காக கட்சி வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசி வச்சுருக்காரு.
நம்மளுடைய கட்சி எளிய மக்களுக்கான கட்சி தானே. நம்மளுடைய கட்சி ஒன்றும் பண்ணையார்களுக்கான கட்சி கிடையாதுல்ல.
சொகுசா பண்ணையார் மாதிரி அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார் விஜய் அப்படிங்கிறதான் அவர் மேலே இருக்கக்கூடிய பிரதானமான குற்றச்சாட்டு. பனையூர் பண்ணையார் அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் நாம் சொல்லலை, பல்வேறு தரப்பை சேர்ந்தவர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் ஒரு வருஷம் ஆச்சு இந்த கட்சி எதை சாதித்தது? ஒரு கட்சி புதுசாக ஆரம்பித்த வேகத்தில் எத்தனை மக்கள் சந்திப்புகள், எத்தனை மேடைகளை போட்டு மக்களோடு சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவாங்க, நடைபயணம் போவாங்க. ஏதோ ஒரு வகையில் இந்த மக்கள் மத்தியில் தன்னை ஒரு பிரதானமான நபராக உருவாக்கி கொள்வதற்கு, ஒரு கட்சியாக உருப்பெறுவதற்கு தொடர்ந்து உழைப்பு இருக்கும். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடந்தது மாதிரி எழுபத்தி ஏழில் நடந்தது மாதிரி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி காட்டப் போகிறேன் அப்படின்னு பேசுகிறாரு விஜய். கொஞ்சமாவது ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் இருந்து அந்த வார்த்தையை பேச முடியுமா? அறுபத்தி ஏழில் ஆட்சியை பிடிப்பதற்கு முன்னால் நாற்பத்தி ஒம்போதில் தொடங்கப்பட்ட கட்சி அந்த வருடமே தொடர்ந்து அந்த ஒரு வருடத்தில் மட்டுமே ஆயிரக்கணக்கான மேடைகளை போட்டு மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு தொடர்ந்து பணிபுரிஞ்சாங்க.
பதினெட்டு வருடங்கள் எடுத்துக்கொண்டது. பதினெட்டு வருடங்கள் அந்த கட்சி, அதாவது திமுக மக்களிடம் இடம் பிடிப்பதற்கு எடுத்துக்கொண்டதே தவிர அதற்கு ஒரு கொள்கை சித்தாந்த பின்புலம் இருந்தது. நீதி கட்சி, நீதி கட்சியின் நீட்சி தான் தன்னை அறிவிச்சுக்கிட்டது. அப்படி ஏதாவது கொள்கை பின்புலம் ஏதாவது தொடர்ச்சி இருக்குதா? இந்த தவெக கட்சிக்கு கிடையாது. இன்னொன்று, முதல் தேர்தலில் பிறருக்கு ஆதரவு, நிபந்தனைகளோடு ஆதரவு. ரெண்டாவது தேர்தலில் பதினஞ்சு எம்எல்ஏ, ஐம்பத்தி ஏழு தேர்தலில், அறுபத்தி ரெண்டு தேர்தலில் ஐம்பது எம்எல்ஏக்கள் அடுத்த ஆட்சியை பிடிக்கிறாங்க. இப்படி படிப்படியான வளர்ச்சி. இந்த விஜய்க்கு அப்படிப்பட்ட படிப்படியான வளர்ச்சி பற்றியெல்லாம் எந்த கண்ணோட்டமும் இல்லை. நான் நேராக வருவேன், சீட்டை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அப்படியே முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்து கொள்வேன் அப்படிங்கிற அளவில் தான் இவருடைய பேச்சுக்களும் செயல்பாடுகளும் இருக்குது. சரி, அப்படி ஒருவேளை நீங்கள் அந்த இடத்துக்கு வருவதாக இருந்தால் எந்த அளவிற்கு ஒரு வலுவான கட்சியாக நீங்கள் இருக்கணும். ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. மும்மொழி கொள்கை விவகாரத்தில் ஹிந்தி திணிப்பு வலுவாக இருந்து கொண்டிருக்கிறது, மும்மொழி கொள்கையை திணிக்குது ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி நாடே பற்றி எரிகிற அளவிற்கு இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. நீங்கள் ரொம்ப சொகுசாக ஏதோ ஒரு மொழியை திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறீங்க. ஏதோ ஒரு மொழி இல்லைங்க, ஹிந்திங்கிற ஒரு மொழி. இது ஏதோ இப்போ வந்து எதை எதேச்சியாக திணிக்கலை, அது முப் முப்பத்தி எட்டுல இருந்து அடுத்தடுத்து படிப்படியாக திணித்து கொண்டே இருக்கிறார்கள். தொடர்ந்து தமிழ்நாடு போராடிட்டே இருக்கு. இவர் என்ன சொல்றாரு, அங்கே பாஜக வந்து ஒரு பக்கம் நாடகம் ஆடுது, அதுக்கு ஏற்ற மாதிரி திமுக நாடகம் ஆடுதுன்னு பேசுறாரு.
இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம். அதை வந்து நாங்கள் நம்பணுமா?
எது நாடகம்? முதல்ல ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை நிறுத்தி வைத்து கொண்டு தடை போட்டுக்கிட்டு இருக்குது. ரொம்ப திமிரா ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்றாரு, நீங்க பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை திறந்தால் மட்டும்தான், அனுமதி கொடுத்து திறந்தால் மட்டும்தான் நாங்கள் பணத்தை ரிலீஸ் பண்ண முடியும். அப்போ அதுக்கு ஒரு எதிர்வினை நடக்குது. உடனே நீங்கள் இழந்தது ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மட்டுமல்ல, ஐயாயிரம் கோடிக்கு மேலான ரூபாயை நீங்கள் இழந்திருக்கிறீர்கள்னு அவர்களே பதிலடி கொடுக்காங்க. நீங்கள் இந்தி ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இத்தனை கோடி ரூபாய் இழந்தது இழந்தது தான் பேசுகிறாங்க. நம்ம காசை வாங்கிட்டு போய் நம்மகிட்ட ஜிஎஸ்டியை வாங்கிட்டு போய் அங்கே வச்சுக்கிட்டு உங்களுக்கு நிதி பகிர்வு தர முடியாதுன்னு தெனாவட்டா பேசிகிட்டு இருக்குது ஒன்றிய அரசு. உங்களால் பருப்பொருளாக எந்த ஒரு துரும்பை கூட கிள்ளி போட முடியல. ஒரு கட்சி தலைவரா உங்களுக்கு பின்னாடி இவ்வளோ கூட்டம் இருக்குது, விசில் அடிக்கிறதற்கும் தோரணம் கட்டுவதற்கும். அந்த கூட்டத்தை வைத்து இந்நேரம் நீங்கள் நினைத்திருந்தால் கூட தனி மாநாடு போட்டு சண்டை போட்டிருக்கலாம், ஒரு பேரணியை உருவாக்கியிருக்கலாம், ஒரு போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கலாம். எதுவும் செய்யலை.
இந்த ஒரு வருஷத்தில் ஸ்கோர் பண்ணுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்துச்சு, எதையும் செய்யலை. அப்போ இதையெல்லாம் செய்யாமல் கட்சி தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கு. இந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாசிச சக்தியோட நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பாசிசமாவது பாயாசமாவதுன்னு ஏற்கனவே பல பேரும் கழுவி ஊற்றிய நாம் அந்த பாசிசத்துக்கும் இந்த பாயாசத்துக்கும் அப்படின்னு பேசுகிறீங்க. இன்னும் கூடுதலாக என்ன ஒரு கொடுமைன்னா, நான் போட்டிருக்கிற சட்டையை மாதிரி முதல்வர் அவர்கள் போட்டிருக்கிறாரு, என்னையை பார்த்து காப்பி அடிக்காங்க அப்படின்னு ஒரு வரியை சொல்கிறாரு. காப்பி அடிக்கிறத பற்றி முதல்ல விஜய்க்கு பேசுவதற்கு தகுதி இருக்குதா? இந்த கேள்வியை நாம் கேட்கணும். இளைய தளபதி அப்படிங்கிற வார்த்தை தான் அவருடைய முதல், அவர் பேர் பேருக்கு பின்னாடி இளைய தளபதின்னு போட்டுக்கிட்டாரு. இளைய தளபதிங்கிற டேக்லைன் இந்த விஜய் வருவதற்கு முன்னாடியே சரவணன்கிற நடிகர் சித்தப்பு அவர் போட்டிருந்த டேக்லைன். அவர் தான் வந்து தன்னுடைய பேருக்கு பின்னால் இளைய தளபதி சரவணன் வச்சிருந்தார். அந்த அந்த பேரை திருடி வைத்து கொண்ட, அந்த திருட காப்பி கூட அடிக்கலை, திருடி வச்சிட்ட நபர். அப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் களத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தளபதின்னு போட்டுக்கிட்டாப்புல. தளபதிங்கிற பேர் ஏற்கனவே ஸ்டாலின் அவர்களுக்கு அரசியல் வட்டாரத்தில் கொடுக்கப்பட்டு அவர் அந்த பேரை வச்சிட்டு இருக்கிறாரு. திமுகங்கிற இந்த கட்சியில் கலைஞர் தலைவராக இருக்கிறார், இவர் தளபதியாக இருக்கிறாருன்னு சொல்லி அந்த அடையாளத்தில் ஒரு கட்சி பேரை வச்சிட்டு இருக்குது. அந்த பேரை எடுத்து வச்சுக்கிட்டு அதை துளி அளவு கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் சூட்டிட்டு தளபதின்னு இப்பவும் போட்டுட்டு அலைகிறார். இதை விட கேவலம் இருக்க முடியுமா? இன்னும் கூடுதலாக இவருடைய படங்கள் எல்லாம் பெரும்பாலும் தெலுங்கு படங்கள்ல இருந்து காப்பி அடிக்கப்பட்டவை. ஏற்கனவே ஓடி சக்சஸ் ஆகி இருக்கிற ஒரு படத்தை தெலுங்குல ஓடி இருக்கா, அதுவும் குறிப்பாக மகேஷ் பாபுங்கிற தெலுங்கு நடிகரோட படங்களை தொடர்ந்து காப்பி அடித்தார். மகேஷ் பாபு நான் உங்கள் படத்தை காப்பி அடிக்க மாட்டேன்னு இவருக்கு பதில் சொல்கிற அளவிற்கு பேட்டியில் கேட்கும்போது எனக்கெல்லாம் நான் காப்பி அடிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு மகேஷ் பாபு படங்களை தொடர்ந்து காப்பி அடிச்ச நபர் இவர். அது மட்டும் இல்லாமல் தனக்குன்னு இருக்கக்கூடிய மேனரிசம், அவர் நடிக்கிறார் இல்லையா, இந்த நடிப்பு, இந்த நடிப்புக்கான ஸ்டைல், இதையெல்லாம் முழுக்க முழுக்க ரஜினிகிட்ட இருந்து காப்பி அடிச்சது. இன்னைக்கும் அனில் குஞ்சிகள், அதாவது விஜயினுடைய அடிபொடிகள் இருக்காங்களே, அவர்கள் கடுமையாக ரஜினியை தாக்குவாங்க. வளர்த்து விட்டவர், தன்னுடைய முன்னோடின்னு சொல்லிக்கிட்ட சொல்லப்பட்டவர், அவரை வந்து தாக்குறது. ரஜினி படங்கள் வருதா அதை டீ ப்ரமோட் பண்ணுறதுக்கு இவங்களை வச்சு ஏவி விடுறது. இந்த மாதிரியான சில்லறை வேலைகளை எல்லாம் விஜய் செய்து கொண்டிருந்தார், இப்போது செஞ்சிட்டு இருக்கிறார். அந்த செஞ்ச பழக்கத்திலேயே இன்னைக்கு வரையிலையும் ரஜினியை கேவலப்படுத்தி அவரை வீடியோக்கள் அசிங்கப்படுத்துகிற ட்ரோல் மெட்டீரியலை பயன்படுத்துகிற வேலையெல்லாம் இந்த விஜயினுடைய அடிப்பொடிகள் செய்கிறாங்க. இப்படி தன்னுடைய நடிப்பு, தன்னுடைய படங்கள், தனக்கு வைத்திருக்கிற புனைப்பெயர் எதுலையுமே ஒரிஜினலாக இல்லாத ஒரு நபர் தான் இப்போது அரசியலுக்கு வந்திருக்கிறார் இல்லையா? இந்த பேட்டர்ன், இந்த மாடல் கூட ஏற்கனவே எம்ஜிஆர் உருவாக்கி வைத்திருக்கிற அந்த அடிப்படையில் அந்த பேட்டர்னில் தான் இவர் வர்றாரே தவிர, எம்ஜிஆரை மாதிரியே தானும் ஒரு ஆள் ஆயிரணும்னு நினைக்கிறாரே தவிர, தனக்குன்னு ஒரு பாதை, தனக்குன்னு ஒரு கொள்கை, தனக்குன்னு ஒரு மாற்று பாதை. இந்த எம்ஜிஆர் ஏன் நம்ம எம்ஜிஆரை சொல்கிறோம்னா, எம்ஜிஆர்கிட்ட கொள்கை என்னன்னு கேட்கும்போது கேபிட்டலிசமும் சோசியலிசமும் கலந்தது தான் அண்ணாயிசம்னு சொல்லி ஒரு உல்டாவா ஒரு கதையை சொன்னார். கேபிட்டலிசத்துக்கு முரணானது கம்யூனிசம், சோசியலிசம். ஆனால் கேபிட்டலிசத்தையும் கம்யூனிசத்தையும் கலந்து அண்ணாயிசம்னு ஒன்று சொன்னார். இந்த மாதிரி தான் பெரியாரையும் சாதியவாதிகளையும் ஒரு ஃபியூடல் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய ஃபியூடல் சொசைட்டியில் வாழ்ந்த நபர்களையும் ஒன்றா இணைச்சி இவர்களெல்லாம் எங்களுடைய கொள்கை வழிகாட்டிகள்னு நிறுத்தி வச்சிருக்கிறாரு. ஸோ முழுக்க முழுக்க ஒரு கூட்டு குழப்பமாக எம்ஜிஆரின் வழியில் வர்ற ஒரு நபர், அப்போ எந்த விதத்துலையும் தனக்கு ஒரு தனித்துவம்னே ஒன்று இல்லாத நபர், அவர் சொல்கிறாரு என்னையை பார்த்து சட்டை போட்டுட்டு இருக்கிறாரு முதல்வர் அப்படின்னு. இது மட்டும் இல்லை, நாட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குது, இவங்க என்னடான்னா ட்விட்டரில் ட்ரெண்டிங் பண்ணிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க
மாற்றி மாற்றி சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டேக் போட்டு விளையாட்டுருக்குறாங்க. இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷமே என்ன சொல்கிறாப்புலன்னா, நம்ம பசங்க இதுக்கு இடையில போய் டிவிகே ஃபார் டிஎன்னு சொல்லி அடுத்த நிமிஷமே ட்ரெண்ட் பண்ணி விட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறாரு. அதாவது ட்விட்டரில் ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணுறதுங்கிறது விளையாட்டுன்னா அந்த விளையாட்டில் நீங்கள் வந்திருக்கவே கூடாது. அவர் என்ன சொல்கிறார், அதை போயிட்டு சம்பவம் பண்ணி விட்டு வந்துட்டாங்க நம்ம பிள்ளைங்க அப்படிங்கிறாப்புல. நீங்கள் பண்ணால் சம்பவம், அடுத்தவங்க செஞ்சால் விளையாட்டு. இன்னொன்று, நீங்கள் உண்மையிலேயே விளையாண்டுருக்கீங்க. அவங்க எதுக்காக சம்பவம் பண்ணிகிட்ருக்காங்க? இந்த நாட்டை வஞ்சிக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. நீங்கள் எங்களுக்கு பணம் தராமல் எங்களுக்கு வஞ்சிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, எங்களுடைய பிள்ளைகளின் கல்வியை சீரழிக்கிறீர்கள், எங்களுடைய உணர்வுகளை நசுக்கிறீங்க, அதனால் கெட் அவுட் மோடின்னு வார்த்தையை அவங்க ட்ரெண்ட் பண்ணாங்க. நீங்கள் டிஎம்கே டிவிகே ஃபார் டிஎன்னு சொல்லி இடையில போய் நீங்கள் சம்பவம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு வெக்கம் இல்லாமல் சொல்லிட்டு இருக்கிறாரு இந்த விஜய். ஸோ ஸோ மொத்தத்தில் பேசியது ஒரு பத்து பன்னிரெண்டு நிமிடங்கள் தான்னாலும் எந்த இடத்துலையும் பொலிட்டிக்கலாக பேசவே இல்லை. வெறுமனே படத்தில் இருக்கக்கூடிய டயலாக்குகளை ஏற்கனவே எழுதி கொடுக்கப்பட்டதை மனப்பாடம் பண்ணிட்டு வந்து ஒப்பிச்சுட்டு போயிருக்கிறாரு. எழுதிட்டு வந்து ஒப்பிக்கிறது கூட நம்ம குற்றம்னு சொல்லலை. ஆனால் இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தப்பட்ட அரசியல் ரீதியான விஷயங்களை பேசாமல் தன்னுடைய சினிமா பாணி வசனங்களை பேசிட்டு போயிருக்கிறாரு. இதை நம்பி ஓட்டு விழும்னு நம்பிட்டு இருக்காரு அப்படின்னா உண்மையிலேயே நாம் விஜயை பார்த்து பரிதாபம் தான் படணும்.